பீரிச் குடும்ப உறவுகளுக்கு வணக்கம். நம்ம முதலாவது வீடியோவில் நம்ம அப்லோட் பண்ணதை தவிர்த்து இரண்டாவதாக வந்த மீன்களுடைய காணொளி தான் நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. நல்லா குவாலிட்டியான, எக்ஸ்போர்ட் குவாலிட்டியான நவரை பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறோம். அதுவும் நல்ல பெரிய சைஸ் நவரங்க. ஒவ்வொரு நவரையும் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். மீன் நல்லா கல் மாதிரி இருக்குது. அந்த அளவுக்கு நல்ல பெரிய சைஸும் ஃப்ரெஷ்ஷான நவரையும் எடுத்திருக்கிறோம். அப்புறமா பொட்டு நண்டு வந்திருக்கு. பொட்டு நண்டும் நல்ல பெரிய சத உள்ள நண்டு. நண்டு சைஸை பாருங்கள். ஆல்மோஸ்ட் எல்லா நண்டுக்குமே காலும் இருக்குது. மேக்ஸிமம் மலை நண்டுகளில் கால் இருக்காது. இன்றைக்கி நல்லா கால் இருக்குது. அதுக்கப்புறம் கடல் மோத, கடவுரால்னு சொல்லக்கூடிய கடல் சீலா வந்திருக்கு. இதுவுமே நம்ம கேரளாலாம் நல்ல பிரபலமானது. நல்ல பெரிய சைஸ், 1.5 கிலோ, 2 கிலோ அந்த சைஸில் வந்திருக்கக்கூடிய மோத மீன் வந்திருக்கு. இந்த மாதிரி குவாலிட்டியான சீ ஃபிஷஸ் வேணும்னா நம்ம பீரிச் ஃபிஷ் கார்னர் 7558104104 நம்பருக்கு வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். டெய்லி நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு ரிசீவ் ஆகும். Thank you.